சிவாய நம. சிவ உறவுகளே, அனைவருக்கும் அம்பாளுடைய அருளாசி, அன்னை பராசக்தி காத்து ரட்சிக்கட்டும். ஒரு சிறிய ஒரு கதை. ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் 3 ரோடு சந்திக்கும் இடத்தில் முச்சந்தியில் ஒரு நபர், அவர் அந்த ஊரில் ரெவடி என்று சொல்லிக்கொண்டு ஒரு நாற்காலி போட்டு அந்த முக்கத்தில் அமர்ந்து கொண்டு ஒரு அருவாளை கையில் வைத்து கொண்டு அந்த சாலையில் வருகின்ற போகின்றவர்கள் அனைவரையும் அருவாவை காமித்து, எல்லோரும் பணமாக இருந்தாலும் சரி, பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, கொண்டு வந்து என்னிடம் கொடுங்கள் என்று மிரட்டி கொண்டிருந்திருக்கின்றான். ரோட்டில் போகின்றவர்களை பார்த்து, வந்து பணத்தை கொடுத்து விட்டு போங்கள், இல்லை என்றால் நான் எழுந்து வந்தேன் என்றால் வெட்டி விடுவேன் என்று சொல்லிக் கொண்டிருந்திருக்கின்றான். அனைவரும் பயந்து, அவனுக்கு பயந்து பணம் இருந்தால் பணம், பொருள் இருந்தால் பொருள் கொண்டு போய் கொடுத்து கொடுத்து விட்டு போயிருக்கின்றார்கள். ஒரு நாள் மனவிரக்தியில் ஒருவன் இருப்பதை காட்டிலும் இறந்தாலே மேல் என்று சொல்லிக்கொண்டு வாழ்க்கையை வெறுத்து அந்த வழியாக வந்து கொண்டிருந்திருக்கின்றான். அப்பொழுது அந்த ரெவடியாகப்பட்டவன் அவனை கூப்பிட்டு, வந்து என்னிடம் பணம் கொடுத்து விட்டு போ என்று சொல்லியிருக்கின்றான். நீ கொடுக்கவில்லை என்றால் நான் எழுந்து வந்தேன் என்றால் உன்னை அருவாளால் வெட்டி விடுவேன் என்று சொல்லியிருக்கின்றான். இவன் ஏற்கனவே மனம் வெறுத்து போய் இறப்பதென்று முடிவுக்கு வந்து போய்கொண்டிருக்கின்றான். அந்த நேரத்தில் இவன் கூப்பிடும்பொழுது இவனிடம் பொருளாதாரமும் எந்த ஒரு நிலையும் இல்லாத நிலையில் இருக்கும் பொழுது அவன் வெட்டினாலும் பரவாயில்லை என்று சொல்லி அவனிடம் இவன் போயிருக்கின்றான். அவன் பக்கத்தில் நெருங்க நெருங்க அவன் எதுவும் செய்யவில்லை, எழுந்து அவனை மிரட்டவும் இல்லை, வெட்டவும் இல்லை. இவன் அருகில் சென்று பார்த்திருக்கின்றான். அவன் வேட்டியை தூக்கி பார்த்திருக்கின்றான். அவன் 2 காலும் இல்லாத ஊனத்தோடு உட்கார்ந்திருந்திருக்கின்றான். பிறகுதான் தெரிந்திருக்கின்றது, இவன் ஊனமாக இருந்து கொண்டு பிழைப்புக்கு வழி இல்லாமல் இதுபோல் மக்களை ஏமாற்றி பணம் சம்பாதிக்கிறான் என்று. பிறகு அவனை காவலாளியிடம் பிடித்து கொடுத்திருக்கின்றார்கள். அவன் 2 காலும் இல்லை என்றாலும் அறிவை பயன்படுத்தி அந்த ஒரு செயலை செய்து அவனுடைய இல்லறவாசிகளுக்கு பொருளாதாரத்தை ஈட்டி கொடுத்திருக்கின்றான். இந்த பயம் இல்லாமல் விரக்தியோடு சென்றவன் துணிச்சலாக அவனிடம் சென்றதின் பயன் அவன் யார் என்பதை காட்ட வைத்தது. இங்கே என்ன புரிந்து கொள்கின்றோம்? துணிச்சல், பயம் இல்லாமல் இருந்தால் எந்த காரியத்தையும் வெற்றியடைய செய்யலாம் என்பதற்கு உதாரணமாக இந்த கதை வருகின்றது. எந்த செயலாக இருந்தாலும் துணிந்து செல்லுங்கள், துணிந்து செயல்படுங்கள். அவன் எப்படி அருவாளால் வெட்டினால் உயிர் போனாலும் போகட்டும் என்ற ஒரு நிலையோடு அவனிடம் சென்றதன் பயன் அவனுக்கு நன்மையை தந்தது, உலக மக்களுக்கும் நன்மையை தந்தது என்பது போல் உங்களுடைய செயல்பாடு பயமின்றியும் நம்பிக்கையோடும் இருக்கட்டும். அம்பாள் உங்களை காத்து ரட்சிப்பாள். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.